அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மனமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், பணிகளுக்கு சென்று திரும்புகிற தன்னுடைய சீடர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்றே ஓய்விடுங்கள் என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு ஏன் தன்னுடைய சீடர்களுக்கு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்கிற பின்புலத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இயேசு பலவிதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் வல்ல செயல்களையும் செய்வதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது பார்க்க முடியாமல் பொறாமையோடு திரிந்து கொண்டிருக்கக்கூடிய பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் எல்லாரும் இயேசுவின் மீது கோபமாயிருக்கிறார்கள். திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுதான் நிகழ்ந்த பின்புலம். இப்பொழுது தன்னுடைய சீடர்களையும் பணிக்கு அனுப்பியிருக்கிறார். அவர்களும் பணி செய்கிறார்கள். சமூக சூழல் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதெல்லாம் இயேசுவுக்கு நன்றாகவே தெரியும். எனவே மீண்டும் அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்கிற நிலையிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு ஓய்விடுங்கள் என்று கட்டளையிடுகிறார். இந்த ஓய்வு நேரம் எதற்காக? தூங்கி எழுவதற்காக அல்ல, மாறாக ஆண்டவர் இயேசுவே அவர்களுக்கு முன் உதாரணம் காட்டியிருக்கிறார். தன் தந்தையோடு பேசுவதற்காக, தந்தையோடு உறவு கொள்வதற்காக, தந்தையிடமிருந்து நிறைந்த நல்ல ஞானத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் வல்லமையோடு பணி செய்வதற்காக தன்னுடைய சீடர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தான் கற்றுக் கொடுக்கிறார். தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஓய்விடுங்கள், ஓய்வில இறை தந்தையோடு பேசுங்கள், அவரிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், மீண்டும் வல்லமையோடு பணி செய்வதற்கு அது உதவியாய் இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுப்பதை பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, நற்செய்தியிலே பார்க்கிறோம், அவர்கள் அப்படியே ஓய்வெடுத்து கொண்டே இருந்து விடாமல் ஆயிரெல்லாம் ஆடுகளைப் போல இருக்கிற மக்கள் மத்தியிலே சென்று மீண்டும் பலவிதமான வல்ல செயல்களை புரிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மீண்டும் அவர்களுக்கு அதே ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுப்பதை பார்க்கிறோம். ஆயிரில்லா ஆடுகளைப் போல தேடி தேடி அலைந்து திரிகிற மக்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு ஆண்டவர் இயேசு அவர்கள் மத்தியில பலவிதமான காரியங்களை செய்தார் என்பதை நாம் ஆழமாக இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக உணர்ந்து கொள்கிறோம். இதுதான் இயேசுனுடைய மனநிலை. இதுதான் கடவுள் அவர் வழியாக இந்த சமூகத்திற்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய திருவுளம். நாமும் இந்த அனுபவத்தை இந்த நாளிலே கற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு அழைப்பினை தருகிறார். சமூக வாழ்க்கையில வேலை வேலை என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான எண்ணங்கள் நம்முடைய சிந்தனைகளே தினம் தினம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. கடவுளுக்கு நாம் நம்முடைய உள்ளத்திலும் சரி இல்லத்திலும் சரி இடம் கொடுப்பதை மறந்து போனோம். என் அன்புக்குரியவர்களே, கடவுளை நினைத்து பார்ப்பது நாம் அவரிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள உதவும் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஞானம் மீண்டும் நாம் எப்படி உற்சாகத்தோடு பணி செய்யலாம் என்கிற உத்வேகத்தை நிறைவாக கொடுக்கும். எனவே ஓய்வெடுப்போம், ஓய்விலே ஆண்டவரை நினைப்போம், ஆண்டவரோடு பேசுவோம், ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். வல்லமையோடு பணி செய்வதற்கு ஆண்டவருடைய வலிமையை நாம் கேட்டு மன்றாடுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.